ஒற்றுமை ஈனத்தால் இப்பொழுதும் தமிழ் மக்கள் இலங்கையில் மாத்திரமல்ல உலக நாட்டிலேயும் கூட சிதறிப்போய் இருக்கிறார்கள். எங்களுக்கு தமிழ் ஈழம் கிடைத்தால் தான் நீதி கிடைக்கும். இலங்கை தமிழர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, சிங்களவர்கள் மாத்திரமல்ல, அனைவரும் பரங்கியர்கள். அனைவரையும் அந்த பேரினவாதம் தனது கொள்கையின் கீழும் தனது ஆதிக்கத்தின் கீழும் அடக்கி வைத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி எங்களுடைய ஈழத்தமிழர்கள் தொடர்பான செய்தி. அதாவது உலகளாவிய ரீதியிலே பரந்து வாழுகின்ற தமிழர்கள் அல்ல, ஈழத்தமிழர்கள் தொடர்பான செய்தி. ஈழத்தமிழ் பரம்பரை தொடர்பான அவர்களுடைய எங்களுடைய வருங்காலத்தை பற்ற செய்தியாக இருக்கிறது. ஆம், ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு கிடைக்குமா? என்ன தீர்வு? ஈழத்தமிழர்களுக்கு என்ன தீர்வு தேவை இலங்கையிலே? எந்த தீர்வும் கொடுக்கப்படவில்லை. ஆரம்ப காலகட்டங்களிலே இருந்து, பிரிட்டிஷ் ஆட்சி செய்த காலங்களிலே இருந்து, அதற்கு பிற்பாடு பிரிட்டிஷ் பொறுப்புகளை தமிழர்களிடமும் சிங்களவர்களிடமும் கொடுத்து ஒப்படைத்து விட்டு போனதன் பிற்பாடு மெல்ல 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 சிறுபான்மை இனம், தமிழ் பேசுகின்ற இனம் என்ற அடிப்படையிலே அதிகபட்ச சனத்தொகை இருந்தவர்கள் ஊடாக அழுத்தங்கள், சலுகை குறைப்புகள், உரிமை குறைப்புகள், உரிமை அளிப்புகள், கொலைகள், கொள்ளைகள் என்று ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எண்பத்தி மூன்று அதை தாண்டி தாண்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது இருந்து நாங்கள் இடையிலே இருந்து பார்ப்பதாக இருந்தால், ஏன் இந்த தீர்வு கிடைக்காது என்று நாங்கள் பார்ப்பதாக இருந்தால், தந்தை செல்வா காலத்திலே இருந்து ஈழம் என்ற கோரிக்கை, ஈழம் இருந்தால்தான் தமிழர்களுக்கு விடிவு என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதாவது ஈழம் என்றால் ஒரு தமிழர்களுக்கான சுய நிர்ணய உரிமை, அதாவது தமிழர்களுடைய உரிமைகள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகள் கொடுக்க வேண்டிய வீதங்களிலே பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முன்வைப்பு முன்வைக்கப்பட்டது. இருந்தாலும் கூட அது மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதாவது காலம் செல்ல செல்ல தந்தை செல்வா காலத்திலிருந்து அதற்கு பிற்பாடு கூட மறுக்கப்பட்டு வந்திருக்கிறது. அதனால் அவர்கள் கட்சிகளாக இருந்து ஒன்றாக இருந்து பிரிந்து தமிழரசு கட்சியாகி அப்படியே தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. அதை விட தமிழர் விடுதலை கூட்டணி என்று பிரிந்து அப்படியே ஒவ்வொருவரும் சென்று கொண்டிருந்தார்கள். அங்கே நாங்கள் பார்த்த முக்கியமான விடயம், அங்கேதான் ஆணிவேர் இருக்கிறது. ஆணிவேர் என்பதை விட அங்கேதான் அந்த ஆரம்பம் இருக்கிறது, அங்கேதான் அந்த மூலம் இருக்கிறது. அதாவது தந்தை செல்வா அவர்கள் ஒரு கட்சியிலிருந்து அந்த கட்சியினுடைய கொள்கை பிடிக்காமல் பிரிந்து வந்து தமிழரசு கட்சியை ஆரம்பித்தார். அதன் பிற்பாடு அந்த கட்சிகள் பிரிந்து அதற்கு பிற்பாடு தமிழர் விடுதலை கூட்டணி கட்சி உருவாகியது. இப்படியே கட்சிகள் பிரிந்து பிரிந்து பிரிந்துதான் இந்த எங்களுடைய தமிழர்களுடைய உரிமைகளை சிதறடித்தார்கள் என்றுதான் கூற வேண்டும். அதாவது உரிமைகளை கொடுப்பதற்கு சிங்கள பேரினவாத அரசு மறுத்திருந்தாலும் அதை இழுத்தடிப்பு செய்திருந்தாலும் எங்கள் தமிழர்களுடைய ஒற்றுமை ஈனம்தான் இதற்கு இன்னும் பலத்தை அதிகரித்தது, இன்னும் அதனை விஸ்வரூபமாக்கியது என்று கூறலாம். அது அவர்களுக்கு தெரியும். தமிழர்கள் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள், ஒற்றுமையாக செயற்பட மாட்டார்கள். எங்களுடைய சிறுபான்மை இனமாக நாங்கள் தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள், இஸ்லாமியர்கள், தமிழர்கள், தமிழ் பேசுகின்ற மக்கள் இருந்தாலும் அதை நாங்கள் பெற்றெடுப்பதாக இருந்தால் ஒற்றுமை தேவை. அந்த சிறுபான்மை இனமே பிரிந்து நின்றால் அது ஒரு புறமாக பேரினவாத அரசுக்கு சாதகமாக அவர்களுக்கு ஆதரவாக பேசிய ஒரு கூட்டம் அப்பொழுதிருந்து இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் ஆரம்பத்திலே தந்தை செல்வா அவர்கள் பிரிந்து கட்சியாக வேறு கட்சிகள் உருவாக்கியது, பின்பு பின்பு தமிழர் விடுதலை கூட்டணி உருவாகியது. அப்படி அப்படியே செல்கின்ற பொழுது அந்த கட்சிகளிலே அதிருப்தி கொண்ட இளைஞர்கள் இளைஞர்கள் கூட்டாக இணைந்து அந்த கட்சிகளை எதிர்த்து அவர்கள் பிரிந்து தாங்கள் ஒரு அமைப்பாக அந்த விடுதலையை பெற்று பெறுவதற்கு ஆயுதம் தூக்குவதற்கு தயாராக இருந்தார்கள். அந்த தரைப்படுத்தல், அந்த எங்களுக்கு தேவையான உரிமைகள் கிடைக்கவில்லை, நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம், நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றோம், அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம், எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை, எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எங்களுக்கு தமிழ் ஈழம் கிடைத்தால்தான் நீதி கிடைக்கும் என்ற கோட்பாட்டோடு ஆரம்பத்திலே ஒரு சில இயக்கங்கள், ஒரு இயக்கம் ஆரம்பித்தது. இந்த பின்பு அது அந்த இயக்கத்துக்குள்ளே ஒற்றுமை இனத்தால் பிரிந்தார்கள். அது சரி, இது சரி, நீ செய்வது தவறு, நான் செய்வது சரி என்ற தலைமைப்பிட அந்த பகிர்வுக்குள்ளும் கருத்து வேறுபாடுகளாலும் நான் தான் தலைவன், நான் சொல்வதை கேள், என்னுடைய கருத்து தான் சரி, என்னுடைய கொள்கை தான் சரி, இந்த கொள்கைத்தான் செல்ல வேண்டும் என்று கட்சி இயக்கம் இயக்கங்களாக பிரிந்தார்கள். ஒரு இயக்கம் இரண்டு இயக்கமாகி, இரண்டு இயக்கம் நாலு இயக்கமாகி, நாலு இயக்கம் எட்டு இயக்கமாகி, இருபத்தி மூன்று இயக்கம் டெனா என்ற கடைசி இயக்கம் வரை இந்த இயக்கங்கள் உருவெடுத்து தமிழர்களுக்கிடையே ஒற்றுமை இல்லாமல், ஆயுதமேந்தி போராடுகின்ற அந்த குழுக்களுக்கிடையே கூட ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து அந்த ஒற்றுமை ஈனத்தால் தங்களுக்குள்ளே அடிபட்டு ஒருவரை ஒருவர் அழித்து இப்படியே வந்து கொண்டிருந்த காலத்திலே அதன் பிற்பாடு ஒரு இயக்கம் இருந்து கூட அந்த இயக்கத்துக்குள்ளே கூட வேறு வேறு கருத்து முரண்பாடுகள், கொள்கை முரண்பாடுகள், காலத்துக்கேற்ற ஏற்ப நடக்கவில்லை என்ற முறைப்பாடுகள், குற்றஞ்சாட்டுக்கள், இப்படி இப்படி இப்படியே இயக்கங்களும் அழிந்து இரண்டாயிரத்தி ஒன்பதிலே அழிந்து மீண்டும் இலங்கை அரசினுடைய பேரினவாத அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இலங்கை தமிழர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, சிங்களவர்கள் மாத்திரமல்ல, அனைவரும் பரங்கியர்கள் அனைவரையும் அந்த பேரினவாதம் தனது கொள்கையின் கீழும் தனது ஆதிக்கத்தின் கீழும் அடக்கி வைத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருந்த பொழுதும் தமிழ் அரசியல்வாதிகள் என்று எங்களுடைய அரசியல்வாதிகள், அதாவது தானாவீனா பூனா இயக்கத்தினூடாக உருவாக்கப்பட்ட அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு குறிப்பிட்ட கட்சிகளை இயக்கங்களை இணைத்து உருவாக்கப்பட்ட அந்த தமிழ் தேசிய கட்டு கூட்டமைப்பு, அதிலே கூட பல சிதறல்களும் அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி ஒன்பதின் பிற்பாடு அந்த கொள்கையின் ரீதியிலும் தலைவர் பதவி ரீதியிலும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பகிர்கின்ற ரீதியிலும் பலர் பலவாறாக உடைந்து இப்பொழுது மேலும் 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 உடைந்து பெரிய பெரிய கட்சியாக இருக்கின்ற கட்சிகள் கூட சிதறடித்து இப்பொழுது கூட அந்த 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 ஒற்றுமை ஈனத்தால் இப்பொழுதும் தமிழ் மக்கள் இலங்கையில் மாத்திரமல்ல உலக நாட்டிலேயும் கூட சிதறி போய் இருக்கிறார்கள். ஒரு தலைமை இல்லை. அத்தலைமை இருந்தாலும் கூட நான் தான் தலைவன், நீ எனது சொல்லை கேள் என்று அடக்குமுறையில் தலைவராக இருக்க முனைந்தார்களே தவிர நீ நல்ல தலைவன், நீ தலைவனாக இரு என்று யார் யாரும் கூறியதும் இல்லை, கூறி கூறப்போவதும் இல்லை. உதாரணத்துக்கு நாங்கள் தமிழரசு கட்சியை எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற உட்பூசல்கள், நான் தான் தலைவன், நான் தான் தலைவன், நீ தான் தலைவன், ஸ்ரீதரனுக்கு சுமந்திரனை விட்டு கொடுக்க விருப்பமில்லை. காரணம் என்ன? பதவி ஆசை. நூற்றுக்கு நூறு பதவி ஆசை. அதாவது சுமந்திரன் கட்சியினுடைய கட்டுக்கோப்பை எடுப்பதற்காக, ஒற்றுமையை காட்டுவதற்காக, சரி சுமந்திரன் நீ தலைவனாக இருந்து கொள், நான் அடுத்த பதவியில இருக்கின்ற ஸ்ரீதரன் எந்த காரணம் கொண்டும் கூற மாட்டார். காரணம், அவர் அந்த பதவியை விட்டு விட்டாராக இருந்தார் தன்னுடைய பரம்பரைக்கு அதை கடத்த முடியாது, அதைவிட தன்னுடைய நினைத்தாற்போல் தான் ஒன்றை செய்ய முடியாது என்பதனால் அவர் விட்டு கொடுக்க மறுத்தார். அதன் பிற்பாடு சுமந்திரன் கூட சரி ஸ்ரீதரனை தமிழரசு கட்சியிலே அதிகமான வாக்குகளை பெற்று தலைவராக இருக்கிறார், அவரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வோம் என்ற மனநிலை சுமந்திரனுக்கும் இல்லை. அப்படியானால் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நான் தலைவன், எனக்கு பதவி, நான் கூறுவதை கேள் என்ற ஒரு தொனியில் ஒரு ஒற்றுமை ஈனத்தால் தான் இவர்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது எத்தனையோ கட்சிகள் ஒன்றாக இருந்தவர்கள் இணைந்தார்கள், இணைந்து இருந்தவர்கள் பிரிந்தார்கள். எட்டப்பன் என்று கூறப்பட்டவர்கள், ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்பட்டவர்களோடு அவர்கள் யார் கூறினார்களோ அவர்களே சென்று உறவாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல விடயங்கள் ஒற்றுமை ஈனத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தேர்தலில் மாத்திரமல்ல, போராட்டத்தில் மாத்திரமல்ல, கட்சி வளர்ப்பில் மாத்திரமல்ல, பல இடங்களிலே நாங்கள் இந்த ஒற்றுமை ஈனம், தமிழர்களுடைய ஒற்றுமை ஈனம், அதைவிட இப்பொழுதும் கூட நீ செய்வது சரி, தவறு சரி, தெரியாமல் நடந்திருக்கலாம், அதை மன்னித்து நாங்கள் ஒற்றுமையாகுவோம் என்று கூறுவதை விட்டுவிட்டு நீ செய்த தவறு, ஒவ்வொருவருடைய தவறை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி நான் தான் தவறு செய்யாதவன், நான் நல்லவன், என்னை ஆதரியுங்கள் இருக்கின்ற கூட்டம்தான் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இப்படியே போகின்ற வழியிலே நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் நாங்கள் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர்களின் அக்கறை ஈனத்தால் தான் என்பிபி கட்சிக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்தன. இவர்களின் ஒற்றுமை ஈனத்தால் தான் என்பிபி கட்சிக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்தன. இவர்களுடைய சேவையிலே அதிருப்தியால் தான் என்பிபி கட்சிக்கு அதிகமான வாக்குகள் கிடைத்தன. டக்ளஸ் தேவானந்தா அவர்களை நீங்கள் அனைவரும் கூறுகிறீர்கள் ஒட்டுக்குழு என்று, அவரும் வென்றிருக்கிறார் தானே. அவரும் ஒரு சில சீட்டுகள், அதாவது ஒன்று தொடக்கம் மூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறார் தானே. அங்கஜன் ராஜபக்ச குழுமத்தோடோ அல்லது மைத்திரியோடோ அல்லது ரணிலோடோ இருந்த பொழுதும் அவரும் வென்றிருக்கிறார் தானே. அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய தமிழர்கள், நாங்கள் தமிழர்களுக்கான மேய்ப்பன்கள் என்று நினைத்து ஒற்றுமை இனத்தால் ஒவ்வொருவரும் நான் தான் தலைவன், நான் தான் தலைவர் என்று கடைசி ஆடு நிற்கும் வரைக்கும் நான் தான் தலைவர் என்று கடைசியில் தான் மட்டும் தனித்து நிற்கின்ற அந்த சூழல் நிச்சயமாக ஈழத் தமிழர்களிடையே வரப்போகிறது. அதாவது இப்பொழுதும் கூட நீங்கள் ஒற்றுமை இல்லாமல் தான் இருக்கிறீர்கள். அதாவது நாங்கள் அங்கே பார்க்கின்ற இலங்கையில், அதாவது நாட்டில் பார்க்கின்ற மாத்திரமல்ல, வெளிநாடுகளிலும் பாருங்கள். தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய தலைவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்விலே கூட நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த நிக ஒத்து ஒற்றுமையாக அங்கே அஞ்சலி செலுத்திய அந்த குழுமத்துக்குள்ளும் ஒரு சில போட்டிகள், ஒரு சில வெறுப்புகள், ஒரு சில கொள்கை முரண்பாடுகள் இருந்துதான் இருக்கின்றன. அவர்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள் என்று கூற முடியாது. தானாவீனா பூனா இயக்கத்தினுடைய அந்த அஞ்சலி செலுத்துகின்ற விதத்திலே அஞ்சலி செலுத்தக்கூடாது, தலைவர் இருக்கிறார் என்ற ஒரு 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 கூட்டமும், அஞ்சலி செலுத்த வேண்டும், தலைவர் இருக்கிறார் என்று பிழைப்புவாதம் நடாத்துகிறார்கள், அதனால் நாங்கள் தலைவர் இறந்ததை நாங்கள் நிரூபணம் செய்து நிரூபணத்தோடு நாங்கள் அஞ்சலி செலுத்துவோம் என்று அஞ்சலி செலுத்திய கூட்டம் ஒன்று. இன்னொரு கூட்டம், நீங்கள் செலுத்தினாலும் சரி செலுத்தாவிட்டாலும் சரி, நாங்கள் எங்களுடைய பக்கத்தை எப்படி அந்த தானாவீனா பூனா இயக்கத்தை கொண்டு நடத்தினோமோ, தலைவர் மாறினாலும் நாங்கள் கொண்டு நடாத்துவோம் என்று இன்னொரு கூட்டம். இப்படி மூன்று பிரிவுகளாக சுவிட்சர்லாந்தில் இருக்கிறது. ஆனால் உலகளாவிய ரீதியிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது தானாவீனா பூனாவுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் அலை பல இருக்கின்றன. அது யார் மாற்று இயக்கங்களோ அல்லது அடுத்த இயக்கங்களோ அல்ல, தானாவீனா பூனா இயக்கத்திலே இருந்தவர்கள்தான் தங்களுக்குள்ளே ஒட்டுக்குழு என்ற ரீதி எட்டு குழுக்களாக ஒட்டுக்குழுக்களாக நின்று அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அங்கேயும் ஒற்றுமையினம். உங்கள் தலைவன் எதை கூறினார்? ஒற்றுமையாக இருங்கள், ஒற்றுமையாக போராடி ஒற்றுமையாக தானாவீனா பூனா இயக்கத்தின் ஊடாக ஒரு ஈழத்தை பெறலாம் என்று நினைத்தார்கள். அது கடைசி கட்டத்திலே அது உலக சதிகள் பல விடயங்கள் அங்கே இருக்கின்றன, பல காரணங்களினால் அது அழிக்கப்பட்டு விட்டது. அதற்கு தானாவீனா பூனா இயக்கமும் ஒரு சில பங்கு இருக்கிறது அந்த போராட்டம் தோற்கடிக்கப்படுவதற்கு. அதை நாங்கள் பேசிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் கூட இப்பொழுதும் ஒவ்வொருவரும் பிரிந்து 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 கிளைகளாக செல்கின்றார்களே தவிர நிச்சயமாக அவர்கள் ஒற்றுமையாகி தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமையை பெறுவதற்கு முயற்சி செய்யவே இல்லை. ஆனால் கூறுகிறார்கள், நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கின்றோம், தமிழர்களுக்கு விடிவு வேண்டும், தமிழர்களுக்காக போராடுகின்றோம். ஆனால் நீங்கள் போராடவில்லை. நீங்கள் செய்கின்றது பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுதும் பிரிவினைவாதம் தான் தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் நான் தான் தலைவன் என்று கூறிக்கொண்டு இருக்கும் வரைக்கும் நீங்கள் நிச்சயமாக மக்களுக்காக சேவை செய்கின்றவர்கள் அல்ல. மக்களுடைய சேவைகளை வரவேண்டிய, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகைகளை குழப்பி அடித்து அதனை இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழ் மக்கள் ஒற்றுமை இல்லாதவர்கள் என்பதை நிரூபணம் செய்து காட்டுகின்றார்களே தவிர அந்த ஒற்றுமை ஈனத்தால் இங்கே எங்களுடைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது, எதிரிக்கு சாதகமாக இருக்கிறது. அந்த வகையிலே எதிரிக்கு தெரியும் தமிழன் ஒற்றுமை இல்லாதவன், அவனுக்கு உரிமையை எப்பொழுதும் நாங்கள் கொடுக்க தேவையில்லை, கொடுக்க மாட்டோம் என்று ஒவ்வொரு பெரும்பான்மை இனமாக இருக்கின்றவன் கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லா கட்சியிலும், அது என்பிபியாக இருக்கட்டும், யூஎன்பியாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், எஸ்எல்பியாக இருக்கட்டும், இப்ப எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழர்களுடைய உரிமையை மறுப்பதற்குத்தான் அங்கே அதிகமானவர்கள் இருக்கிறார்களே தவிர, கொடுக்க வேண்டும், பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அவர்களும் இந்த இலங்கை நாட்டவர்கள், நாங்கள் அவர்களுக்கும் விகிதாசாரப்படி அனைத்தையும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமோ முனைப்போ நிச்சயமாக இல்லை. அது அதை குழப்புவதும் அதை இல்லாது செய்வதும் தமிழர்களாகிய நாங்களே தவிர சிங்களவர்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் அல்ல என்பதை Lanka4 ஊடகம் திட்ட தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றது. இப்படியான செய்திகளை தொடர்ந்து கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைக்கும், செய்திகள் கிடைக்கும். மற்றும் எமது முகநூலை லைக் செய்ய மறவாதீர்கள். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.